அடுத்தபடியாக கல்வித்துறையில் செய்ய வேண்டிய மாற்றங்கள், அங்கே சிலபஸ்கள் மாற்றப்பட வேண்டும். வெறும் மதிப்பெண்களை மட்டும் இலக்காக கொண்டாமல் அங்கே மதிப்புள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதை இலக்காக கொள்ள வேண்டும். Not money based, it should be value based. இல்லையா? அதை யார் சொல்லிக் கொடுக்குறா? என் பையன் அமெரிக்காவுக்கு போகணும், என் பையன் லண்டனுக்கு போகணும், இதை சொல்லிக் கொடுக்குறான். அவன் அப்படி தான் வளருவான், அப்படி தான் வளருவான், வேறு எங்கே வளருவான்? ஆகவே கல்வித்துறையிலே மாற்றம் வேண்டும். ஆன்மீக தலைவர்களுக்கு பெரிய பொறுப்பு இருக்கிறது. ஆன்மீகம் என்பது வழிபாட்டுத் தலங்களில் உட்கார்ந்து கொண்டு தொழுகை நடத்துவதோ, ஆசி வழங்குவதோ, துவா கேட்பதோ அல்ல.
प्रोग्राम एंड होते ही जेंट्स जेंट्स को सबको देना
மக்களை நல்லவர்களாக ஆக்குவது என்பதுதான் ஆன்மீக தலைவருடைய மகத்தான பொறுப்பு.
वो होगा।
அவர்கள் இந்த பணியை செய்ய வேண்டும். அரசாங்கம் இந்த பணியை செய்ய வேண்டும். அரசாங்கம் நினைத்தால் ஒரு நொடியில் மாற்றங்களை கொண்டு வரலாம். மதுவை ஒழிப்பதற்கு எவ்வளவு நேரம் வேண்டும்? ஒரு அரசாங்கம் நினைத்தால் ஒரு நாள் தான் வேண்டும், ஒரு நாள் வேண்டும். ஆக இப்படி எல்லோருமாக இணைந்து செயல்படுகின்ற போது பெரிய மாற்றங்கள் ஏற்படும். ஆகவே நாம் அனைவரும் இணைந்து ஒரு ஒழுக்கமுள்ள பாரதத்தை உருவாக்குவோம். ஒரு நாணமுள்ள தன்மானமுள்ள பாரதத்தை உருவாக்குவோம். ஒழுக்கமே சுதந்திரம் என்று ஆனந்தப்பண் பாடுவோம்.